சம்பந்தர் தேவாரம் திருவாழ்கொளிபுத்தூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சாகை ஆயிரமுடையார் சாமமும் ஓதுவதுடையார். சாகை ஆயிரமுடையார் சாமமும் ஓதுவதுடையார். ஈகை யார் கடை நோக்கி இரப்பதும் பல பல உடையார். ஈகை யார் கடை நோக்கி இரப்பதும் பல பல உடையார். தோகை மாமயிலனைய துடியிடை பாகமும் உடையார். தோகை மாமயிலனைய துடியிடை பாகமும் உடையார். வாகை நுண்துளி வீசும் வாழ்கோளி புத்தூருளாரே. வாகை நுண்துளி வீசும் வாழ்கோளி புத்தூருளாரே. எண்ணிலீரம் உடையார் எத்தனையோரிவரங்கள். எண்ணில் ஈரம் உடையார் எத்தனையோரிவரங்கள். கண்ணும் ஆயிரமுடையார் கையும் ஓராயிரமுடையார். கண்ணும் ஆயிரமுடையார் கையும் ஓராயிரமுடையார். பெண்ணும் ஆயிரமுடையார் பெருமையோராயிரமுடையார். பெண்ணும் ஆயிரமுடையார் பெருமையோராயிரமுடையார். வண்ணமாயிரமுடையார் வாழ்கோளி புத்தூருளாரே. வண்ணம் ஆயிரமுடையார் வாழ்கோளி புத்தூருளாரே. நொடியோராயிரமுடையார் நுண்ணிய ராமவர் நோக்கும்.
நொடியோர் ஆயிரமுடையார் நுண்ணியராம் அவர் நோக்கும். வடிவும் ஆயிரமுடையார் வண்ணமும் ஆயிரமுடையார். வடிவும் ஆயிரமுடையார் வண்ணமும் ஆயிரமுடையார். முடியும் ஆயிரமுடையார் மொய்கோழலாலையும் உடையார். முடியும் ஆயிரமுடையார் மொய்கோழலாலையும் உடையார். வடிவும் ஆயிரமுடையார் வாழ்கோழி புத்தூருளாரே. வடிவும் ஆயிரமுடையார் வாழ்கோழி புத்தூருளாரே. பஞ்சின் நுண்துகிலன்ன பைங்கழற் சேவடி உடையார். பஞ்சின் நுண்துகிலன்ன பைங்கழற் சேவடி உடையார். குஞ்சி மேகலையுடையார் கொந்தனி வேலவனுடையார். குஞ்சி மேகலை உடையார் கொந்தனி வேலவனுடையார். அஞ்சும் வென்றவர் கனியார் ஆனையின் நீருரி உடையார். அஞ்சும் வென்றவர் கனியார் ஆனையின் நீருரி உடையார். வஞ்சி நுண்ணிடை உடையார் வாழ்கோழி புத்தூருளாரே. வஞ்சி நுண்ணிடை உடையார் வாழ்கோழி புத்தூருளாரே. பரவு வாரையும் உடையார் பழித்தேகள் வாரையும் உடையார். பரவு வாரையும் உடையார் பழித்தேகள் வாரையும் உடையார். விரவு வாரையும் உடையார் வென்றலை பல்கொலி கொள்வதுடையார். விரவு வாரையும் உடையார் விந்தலை பலி கொள்வது உடையார். அரவம் பூண்பதும் உடையார். ஆயிரம் பேர் மிக உடையார். அரவம் பூண்பதும் உடையார். ஆயிரம் பேர் மிக உடையார். வரவும் ஆயிரம் உடையார். வாழ்கோழி புத்தூருளாரே. வரமும் ஆயிரம் உடையார். வாழ்கோழி புத்தூருளாரே. தண்டும் தாளமும் குழலும் தன்னோமை கருவியும் புறவில். தண்டும் தாளமும் குழலும் தன்னோமை கருவியும் புறவில். கொண்ட பூதமும் உடையார். கோலமும் பல பல உடையார். கொண்ட பூதமும் உடையார். கோலமும் பல பல உடையார். கண்டு கோடலும் அறியார். காட்சியும் அரியதோர் கரந்தை. கண்டு கோடலும் அறியார். காட்சியும் அரியதோர் கரந்தை. வண்டு வாழ்பதியுடையார். வாழ்கோழி புத்தூருளாரே. வண்டு வாழ்பதி உடையார். வாழ்கோழி புத்தூருளாரே. மான வாழ்க்கையதுடையார். மலைந்தவர் மதிர்பரிசறுத்தார். மான வாழ்க்கையதுடையார். மலைந்தவர் மதிர்பரிசறுத்தார். தான வாழ்க்கையது உடையார். தவத்தோடு நான் புகழ்ந்தேத்த. தான வாழ்க்கையது உடையார். தவத்தோடு நாம் புகழ்ந்தேத்த. ஞான வாழ்க்கையது உடையார். நள்ளீருள் மகளிர் நின்றேத்த. ஞான வாழ்க்கையது உடையார். நள்ளீருள் மகளிர் நின்றேத்த. வான வாழ்க்கையது உடையார். வாழ்கோழி புத்தூருளாரே. வான வாழ்க்கையது உடையார். வாழ்கோழி புத்தூருளாரே.
ஏழு மூன்றுமோர் தலைகள் உடையவன் இடர்பட அடர்த்து. ஏழு மூன்றுமோர் தலைகள் உடையவன் இடர்பட அடர்த்து. வேள்வி செற்றதும் விரும்பி விருப்பவர் பல பல உடையார். வேள்வி செற்றதும் விரும்பி விருப்பவர் பல பல உடையார். கேழல் வெண்பிறை அன்ன கெழுமணி மிடறு நின்றிலங்க. கேழல் வெண்பிறை அன்ன கெழுமணி மிடறு நின்றிலங்க. வாழி சந்தமும் உடையார் வாழ்கோளி புத்தூருளாரே. வாழி சாந்தமும் உடையார் வாழ்கோளி புத்தூருளாரே. வென்றி மாமலரோனும் விரிகடல் துயின்றவன் தானும். வென்றி மாமலரோனும் விரிகடல் துயின்றவன் தானும். என்றும் ஏத்துகை உடையார் இமையவர் துதி செய்ய விரும்பி. என்றும் ஏத்துகை உடையார் இமையவர் துதி செய்ய விரும்பி. வென்றி மாமலரோனும் விரிகடல் துயின்றவன் தானும். என்றும் ஏத்துகை உடையார் இமையவர் துதி செய்ய விரும்பி. முன்றின் மாமலர் வாசம் அது மதி தவழ் பொழிற்தில்லை. முன்றின் மாமலர் வாசம் அது மதி தவழ் பொழிற்தில்லை. மன்றில் ஆடல் உடையார் வாழ்கோளி புத்தூருளாரே. மன்றில் ஆடலது உடையார் வாழ்கோளி புத்தூருளாரே. மண்டை கொண்டுழல் தேரர் மாசோடை மேனிவன் சமணர். மண்டை கொண்டுழல் தேரர் மாசோடை மேனிவன் சமணர். குண்டர் பேசிய பேச்சு கொல்லன் மின் திகழொளி நல்ல. குண்டர் பேசிய பேச்சு கொல்லன் மின் திகழொளி நல்ல. துண்ட வெண்பிறை சூடி சுண்ண வெண்பொடி அணிந்தெங்கும். துண்ட வெண்பிறை சூடி சுண்ண வெண்பொடி அணிந்தெங்கும். வந்து வார்பொழில் சூழ்ந்த வாழ்கோழி புத்தூருளாரே. வண்டு வாழ்பொழில் சூழ்ந்த வாழ்கோழி புத்தூருளாரே. நலங்கொள் பூம்பொழிற்காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன். நலங்கொள் பூம்பொழிற்காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன். வளங்கொள் வெண்மழுவாளன் வாழ்கோளில் புத்தூருளானை. வளங்கொள் வெண்மழுவாளன் வாழ்கோழி புத்தூருள்ளானை. இலங்கு வெண்பிறையானை ஏத்திய தமிழிவை வல்லார். இலங்கு வெண்பிறையானை ஏத்திய தமிழிவை வல்லார். நலங்கொள் சிந்தையராகி நன்னேறி எய்துவர் தாமே. நலங்கொள் சிந்தையராகி நன்னேறி எய்துவர் தாமே. நலங்கொள் பூம்பொழிற்காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன். வளங்கொள் வெண்மழுவாளன் வாழ்கோழி புத்தூருளானை. இலங்கு வெண்பிறையானை ஏத்திய தமிழிவை வல்லார். நலங்கொள் சிந்தையராகி நன்னேறி எய்துவர் தாமே. நன்னேறி எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.